ஒரு I love you கூட கிடையாதா? அப்போ இப்போ தோணலையா? சரி, okay.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரோலேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரோலேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ஒரு ஷார்ட் அண்ட் சிம்பிளாக வந்து க்யூட்டாக வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ முடிஞ்ச டீட்டாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் வந்து ரேட் பண்ணும்போது alight motion application அதுக்கு ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. அதே மாதிரி இது யூஸ் பண்ணியிருக்க ஃபாண்ட்டுக்கான லிங்க் எதுவுமே டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. ஆனால் இதுக்கான ஃபுல் மெட்டீரியலுக்கான லிங்க்கும் நீங்கள் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து இருக்கும் பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு புக் ஆப்ஷன் இதில் யூஸ் பண்ணி நான் ஃபாண்ட் லிங்க்கை நான் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிவிட்டு புக் மார்க் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். இம்போர்ட் பண்ண புக் மார்க் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தா லிரிக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கான ஃபாண்ட் லிங்க் கரெக்டாக தான் ஒரு 2 லிங்க் தான். 2 லிங்க் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து கரெக்டாக வந்து கிளிக் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணி ஸ்டைல் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கரெக்டாக குரூப் வந்து கரெக்டாக ஒரு 15 குரூப் நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு 15 குரூப் இருக்கும் பாருங்கள். நான் சூஸ் பண்ணுற பாருங்க. அந்த 15 குரூப்பில் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். எப்படி நீங்கள் வந்து க்யூட்டாக உங்கள் பிக் பண்ணி 16 குரூப் வந்துருக்கு. 16 குரூப்பில் எப்படி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். அதே மாதிரி அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 4 நம்பர் போர்டு வந்து குரூப்பில் வந்து கொடுத்துருப்பேன். 4 5 6 இருக்குது. 6 குரூப் இருக்கும். இதில் மட்டும் நீங்கள் வந்து அந்த டிபிக்கான இது மட்டும் பிக் மட்டும் சேஞ்ச் வந்து பண்ணுறதா இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் வந்து பிக் வந்து நான் சொல்கிற விஷயம் கிராப் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பிக் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்படி நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறது நான் கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பேக் வந்துட்டு இந்த இன்டர்ஃபேஸ்க்கு வந்துருங்க. வந்து கீழே பார்த்தா க்ரீனாக சென்டர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் கூட சர்க்கிள் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த மாதிரி ஷீட் வந்து அப்படின்னா பார்த்தா 1:1 சொல்லிட்டு ஃபோர்த்தாக ஒரு ரேஷியோ இருக்கும். அதை சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் பண்ண கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுல ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. ஓகே, சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரேஷியோ பார்த்தா ப்ளஸ் சைன் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக்கு மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக்கு மேலே ரேஷியோ 3 ஆட் பண்ண சர்க்கிளாக கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கமிஷனை கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து ஆகிடும். இப்போ வந்து ஃபுல்லாக செட் ஆகி முடிச்ச உடனே மேலே பார்த்தா ரேஷியோ ஆல்பம் செட்டிங் பண்ண பட்டன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு அங்கே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் பார்த்தா கிளிக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணால் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் கேட்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கும் நீங்கள் வந்து இது மாதிரி 1:1 வந்து ஒவ்வொரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து எந்த லேயர் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்களோ ஃபஸ்ட் நம்ம இங்கே வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். அந்த 16 குரூப்க்கான லேயர் இருக்குல்ல, இதில் வந்து எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்கிறேன். ஒன் லேயர் சொல்கிறேன், மற்ற எல்லா அதே சேம் ஸ்டெப்பில் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இந்த குரூப்னு சொல்லிட்டு ஒரு 16 குரூப் இருக்குல்ல, 16 குரூப்பில் எப்படி வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுனா ஒன்ஸ் அந்த பிக்குக்கான குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். குரூப் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் பாருங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்கன்னா அங்கே மேலே பார்த்தா ஒரு அந்த இதுக்கான நோட்டீஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா டிபிக்கான நேமு, அந்த நேம் வந்து சிம்பிளாக கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எடிட் டெக்ஸ்ட்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் இங்கே வந்து ரீஎடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது வந்து ரீஎடிட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ரெக்டாங்கிள்னு சொல்லிட்டு ஒரு ரெக்டாங்கிள் 1ன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் வந்து இருக்கும் பாருங்கள், ஒயிட் கலராக. இப்போ அந்த லேயரில் தான் நீங்கள் வந்து உங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. சிம்பிளாக அந்த ரெக்டாங்கிளுக்கான லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்கள், கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா நம்பர் போட்டு இந்த லாஸ்ட்டில் பார்த்தா ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் இருக்கும். அந்த ஃபோல்டர் நேம் சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து கிளிக் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக்கு டாப்பில் உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும் பாருங்கள். அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் அந்த பிக் வந்து உங்களுக்கு வந்து செட்டாக வந்து ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. ஓகே, பேக் வந்து செக் பண்ணிங்கன்னா இப்போ அந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க, ஃபோக்கஸ் வந்து மேலே வந்து கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்க. ஓகே, ஆன் பண்ணி நீங்கள் வந்து ப்ளே பண்ணி மூவ் பண்ணி பார்த்தா தெரியும். அந்த இடத்துல அந்த டைம் லைனில் வந்து பிக் வந்து ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடுது. உங்களுக்கு வந்து பக்கமாக வந்து ஷோவாக வந்து ஆகும். அதே மாதிரி டிபிக்கான லேயரும் கரெக்டாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அதுக்கான விஷுவல் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா அந்த 1 2ன்னு சொல்லிட்டு ஒரு 6 குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்பில் மட்டும் டிபிக்கான லேயர் மட்டும் கரெக்டாக வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. அந்த லேயரை சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து எடிட் டெக்ஸ்ட்னு இருக்கும், கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் டிபின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். இதே இந்த இருக்கிறதுல டிபி வந்து அங்கேயே இருக்கும், டிபி வந்து இருக்கும். அங்கேயே சேம் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி அந்த டிபிக்கான லேயர் மட்டும் கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபீல்டு வந்து போய்ட்டு அதே சேம் 1:1 பிக்கு தான் நீங்கள் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இங்கேயும் வந்து அதே சேம் அந்த மேலே இருக்க நேம் வந்து ரீட் வந்து பண்ணிங்க. இந்த ரெக்டாங்கிளில் மட்டும் இந்த சேஞ்ச் வந்து பண்ணக்கூடாது, அந்த குரூப்புக்கான லேயரில் மட்டும் தான் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும். இந்த 1 2ன்னு இருந்துச்சுல அங்கே வந்து எந்த சேஞ்ச் வந்து பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு அந்த மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த கேமராக்கான ஆப்ஷனையும் அந்த சிசிக்கான ஆப்ஷன் ஆன் வந்து பண்ணிவிட்டு கேமராக்கான விஷுவல் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் வந்து பண்ணிவிட்டு ரைட் சைடில் செட்டிங்கில் பார்த்துட்டு சொன்ன பட்டனுக்கு கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செட்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் வந்து வீடியோ வந்து ஒரு லைக் வந்து பண்ணிவிட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.